அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 193, 191வது பாடல். புன் சொல்லும் நன் சொல்லும் பொய் இன்று உணர்கிற்பார், வன் சொல் வழியராய் வாழ்தலும் உண்டாமோ? புன் சொல் இடர்படுப்பது அல்லால், ஒருவனை இன் சொல் இடர்படுப்பது இல். இனிய சொற்களையும் கடினமான சொற்களையும் பேசுவதனால் ஏற்படக்கூடிய நிலைமைகளை, விளைவுகளை சிந்தித்து பார்க்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் யாரிடத்தும் வன் சொற்களை பேச மாட்டார்கள். வன் சொற்களால் பயன் ஒன்றும் உருவாகப் போவதில்லை. எனவே யாரிடத்தும் வன் சொல்லால் பேசாமல் இனிய சொற்களை பேசி நல்லதை செய்து கொள்ளுவார்கள். எவன் ஒருவனாவது அடுத்தவரை ஏசி ஏசி பேசியோ அல்லது வன் சொல்லால் பேசியோ வாழ்ந்திருக்கிறானா? அதை பார்த்திருக்கிறோமா? கிடையாது. எனவே பயன்படுத்துகிற வார்த்தைகள் இனிமையாக இருக்கிற போது எல்லாம் நன்றாக அமையும் என்று சொல்லுகிற பாடல். இனிய சொற்களையே எப்போதும் சொல்லுங்கள் என்று உணர்த்துகிற பாடல். வள்ளுவன் சொல்லுவான், கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று. அழகான சொற்களை சொல்லி பலனை அனுபவிக்கிற பாக்கியம் இருக்கிற போது அதை விட்டுவிட்டு எதற்கு வன் சொல்லால் நாம் நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்ள வேண்டும்? பழங்கள் இருக்கிறது புசிக்கிறதுக்கு, ஆனால் காயை சாப்பிட்றது அறிவுடையாகுமோ? அது போலத்தான் நல்லவர்கள் அறிஞர்கள் இன்சொல்லையே பயன்படுத்தி எல்லோரிடமும் இனிமையாக பழகுவார்கள் என்று உணர வேண்டும். மீண்டும் பாடல். புன் சொல்லும் நன் சொல்லும் பொய் இன்று உணர்கிற்பார், வன் சொல் வழியராய் வாழ்தலும் உண்டாமோ? புன் சொல் இடர்படுப்பது அல்லால், ஒருவனை இன்சொல் இடர்படுப்பது இல். நன்றி, வணக்கம்.